ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சம்மர் ஸ்பெஷல்னே சொல்லலாம். ஆமாங்க, இந்த சம்மரில் போய் நம்ம ரொம்ப நேரம் நான்வெஜ் செய்யறதுக்கு அடுப்பில் நின்று வேக முடியாது. அதனால நம்ம ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியான ஒரு சிக்கன் குழம்பு, சோம்பேறி சிக்கன் குழம்பு என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. Welcomes to Deeps Delicious Kitchen. ஒரு கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு குக்கர் பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் கழுவி எடுத்து வச்சிருக்க சிக்கன் பீசஸை நம்ம சேர்த்திக்க போகிறோம். இப்போ சிக்கன் துண்டுகளை சேர்த்திட்டு இது கூட வெட்டி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைசஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கிறோம். ஒரு ஆப்பிள் தக்காளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. இது கூட மூணு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு கஸ்தூரி மெத்தியை நல்லா கசக்கி சேர்த்திக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் சேர்த்திக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு தயிர் சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்திக்கிறோம். இது கூட நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவு ஆயிலும் விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை நல்லா மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி குலுக்கி மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகும். இதை மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. இது மே இதை நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ தான் அடுப்பை ஆன் பண்ண போகிறேங்க. இப்போ ஆன் பண்ணிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு கொத்து கொத்தமல்லி இலை, ரெண்டு கொத்து புதினா இலை தொலைகளையும் நல்லா கிள்ளி போட்டுட்டு இப்போ குக்கர் மூடி போட்டுடலாங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை வந்து வேக விட போகிறோம். தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம். சிக்கன்லேருந்து வெளியே வர தண்ணியே போதும் இது வேக இருக்கு. இப்போ குக்கர் விசில் போட்டு நான் அஞ்சு நிமிஷம் மட்டும் குக் பண்ணுறேன். ஆனால் விசில் எதுவும் விடலைங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ நான் குக்கர் எடுத்து கீழே வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு முக்கால் பங்கு அளவு கோழி நல்லா வெந்து வந்துருச்சு. நான் குக்கரில் செய்கிறது பார்த்தீங்கன்னா சீக்கிரம் குக் ஆகணுங்கிறதுக்காக தான் நான் குக்கரில் செய்கிறேன். இல்லைன்னா பாத்திரத்துலையும் கூட செய்யலாம். ஆனால் குக்கரில் செய்யும் போது நீங்கள் விசில் விட்டுறாதீங்க. சிக்கன் பீசஸ் வந்து கரைஞ்சு போயிடும். அப்போ சிக்கன் பீசஸ் கிடைக்கலன்னா குழம்பு நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் விசில் போடாமல் அஞ்சு நிமிஷம் டைமர் மட்டும் பார்த்துட்டு நீங்கள் விஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்தீங்கன்னா முக்கால் பங்கு கண்டிப்பாக அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, நாலு வரமிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாங்க. குக்கரில் வேக வச்ச சிக்கனையும் அது கூட இந்த தண்ணியும் அப்படியே சேர்த்திக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்த்துல, எல்லாமே சிக்கன்லேருந்து வந்த தண்ணி மட்டும்தான். அதை அப்படியே சேர்த்திக்கலாங்க. தேவையான உப்பு சேர்த்திக்கோங்க. இது கூட நாலு கொத்து கருவேப்பிலை, நாலு கொத்து கொத்தமல்லி இலைகளை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்திட்டு ஒரே ஒரு கொதி விட்டு இறக்கினா போதுங்க. சூப்பரான சோம்பேறி சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாலு பிரெட்டை ஸ்டீம் பண்ணி அது கூட நம்மளோட சோம்பேறி சிக்கன் குழம்பு சர்வ் பண்ணால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.